ஒரே நிமிஷம் அண்ணா, மட்டும் கையில் வச்சுக்கோங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன்னா அது கொஞ்சம் வந்து ஒரு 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 நிமிஷம் ஆகும் அதுக்கு தான். அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கள்.
அண்ணா, இந்த குட்டி என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
அண்ணே ஆறாயிரரூவாண்ணே.
ஆறாயிரம் ரூபா.
ஆமாண்ணே.
என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
ஆறு ஐநூறு சொன்னாங்கண்ணே, ஐநூறுரூவா குறைச்சி.
ஆறு ஐநூறு சொன்னாங்க, ஐநூறுரூவா குறைச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணே.
எப்படிண்ணே இது எத்தனை மாத குட்டியாக இருக்கும்? நாள் குழந்தை குட்டி தானா?
இது ரெண்டு மாத குட்டிண்ணே, ரெண்டு மாத குட்டி.
ரெண்டு மாதம் குட்டி. இன்னும் எவ்வளோ நாள் வளர்க்குறது உண்டு இந்த குட்டிகளை?
அண்ணே அது ச சண்டை போடுறத பொறுத்துண்ணே. சண்டை நல்லா போட்டுச்சுன்னா நம்மளே வீட்டிலே வச்சுக்கிறோண்ணே.
சரிங்க, நீங்களே வச்சுப்பீங்க. சரிங்கண்ணா, அதாவது பந்தயத்துக்கு கொண்டு போகிறீங்க.
ஆமாண்ணே.
என்ன மாதிரி தீவனம் வைக்கிறது உண்டு?
ஆ கடல புண்ணாக்குலேருந்து குச்சி பீஸ் முதற்கொண்டு எல்லாத்தையுமே.
சரிங்க, எல்லாமே வைப்பீங்க. நமக்கு எந்த ஊருன்னு?
மதுரைண்ணே.
இந்த பைக்கிலே போயிடுவீங்களா? இப்படி
இடையில கார் இருக்குண்ணே, காரில் போயிடுவோம்.
கார் இருக்குது, கார் அப்படியே மாறி போயிடுவீங்க.
ஆ சரிண்ணே, நல்லா இருக்குண்ணே.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படி இருக்குது? நல்லா இருக்குது. சரிங்க, மக்கள் வந்தால் வாங்கிக்கலாம்.
ஆமாம், நீங்கள் தான் இப்போ தான் கொடுக்குறீங்க.
ஓகேங்க, நன்றி நன்றி.
சரிண்ணே.
Thoothukudi maanavan. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே, எட்டயபுரம் வெள்ளிக்கிழமை சந்தை பாருங்கள். வெள்ளிக்கிழமை சந்தைக்கு வந்திருக்கிறோம். குட்டிகள் வரத்து வந்து பரவாயில்ல இறங்கிக்கிட்டே இருக்குது. கிளைமேட் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது. குட்டிகள் வந்து வரத்துமே நல்லா இருக்குது. ஆடுகள் வரத்துமே வந்து ரொம்ப சூப்பராகவே வந்துருக்கு. நிறைய வந்து பொட்டு குட்டிகளும் சரி, மயிலம்பாடி குட்டிகளும் சரி, நிறையா குட்டிகள் வந்து விற்பனைக்கு வந்து நிறைய எண்ணற்ற குட்டிகள் வந்து நிறைய நிறையாவே சொல்லலாம். நிறைய குட்டிகள் வந்து கணக்கே இல்லாமல் கொண்டு வந்துருக்குறாங்க. எட்டயபுரம் பொட்டு, மயிலம்பாடி எல்லாமே வந்து கொண்டு வந்துருக்குறாங்க. ஏழாயிரம் ரூபா கரையத்துலேருந்து அந்த குட்டிகள் விற்பனை ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு தெலுங்கு லாங்குவேஜில் சொல்கிறாங்க. ஏழாயிரம் ரூபா கரையத்துக்கு சீரு அப்படின்னு சொல்லி. இது வந்து குட்டிகள், இது வந்து பார்த்திங்கன்னா அதோட தாயாடுகள். குட்டிகளும் இருக்குது, தாயாடுகளும் இருக்குது. மொத்தமாக ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபங்க்ஷனுக்கு சேர்த்து அப்படி பார்த்து வாங்குவாங்க. ம் ஹாய் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? அண்ணா ரொம்ப நன்றி, நல்லா இருக்கும். Senthur Murugan transport. Anbil Mani hi bro, hi Anna, hi bro. Arun A K Pudukkottai rate bro, பொட்டுக்குட்டி rate கேளுங்க ப்ரோ அப்படின்னு ஒரு நண்பர் போட்டிருக்காரு. ஹாய் ப்ரோ, ஹாய் அண்ணா வணக்கம். பாருங்கள், மூலி ஆடு, நாட்டாடு தான், கொடியாட்டில் சேர்ந்த ரகம் மூலி ஆடு. ஆடு ரகத்தை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், நல்ல தெளிவு, நல்ல அம்சத்தில் தான் இருக்குது, நல்ல கலர் வெட்டான ஆடு. இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்குட்டிகள் இருக்குது, நாட்டுக்குட்டிகள் இருக்குது. மொத்தமாக விற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் விற்பனை ஆகிருச்சா? விற்பனை ஆகலை. இது லைட்டாக வச்சுருக்கிறீங்களா? இந்த அண்ணன் வீடியோவே வேண்டாம் அப்படிங்காப்புல.
போட்டு விட்டாருண்ணே.
எல்லாமே வந்து நல்ல பெருவட்டான சைஸ் கிடாய் தான். எல்லாமே சைஸு பெருசு. பொட்டு குட்டி ரேட் கேளுங்க ப்ரோ. டிரான்ஸ்போர்ட் இருக்கா சென்னை வர? டிரான்ஸ்போர்ட் வந்து சந்தையில் வந்து சென்னை வர்ற வரைக்கும் டிரான்ஸ்போர்ட் கிடையாது. வெளியே உள்ள மக்களுக்கு கிட்ட வாங்கினா வந்து அவங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணி தருவாங்க அப்படின்னு பார்க்கேன். ஏன்னா சந்தையில் வந்து சென்னை வரைக்கும் வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து இல்லை, மதுரை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. மதுரை மாவட்டத்தில் வந்து சந்தை வந்து நிறையவே இருக்குது. குட்டிகள் வந்து நிறைய வந்து இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து கன்னியாடு ரகத்தை சேர்ந்தது. இது வந்து எல்லாமே வெளிச்சி வெளிச்சி இருக்குது, கிடாய்களும் இருக்குது. சரிங்க, இது எல்லாமே நல்ல ஒரு இது. சரிங்க, எல்லாமே நல்ல ஒரு மயிலம்பாடி ரகத்தை சேர்ந்த குட்டி பாருங்க. எல்லாம் பெரிய பெரிய சைஸு கிடாய்கள். குட்டிகள் இன்னும் வண்டியில் வந்து வந்தவாறு தான் இருக்குது. ஒவ்வொரு குட்டிகளாக வந்து பார்த்து இறக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. நல்லா கன்னி ரகத்தை சேர்ந்த குட்டி பாருங்க. கன்னி நல்ல தெளிவான பால் கன்னி. எட்டயபுரம் பொட்டு எல்லாம் கொஞ்சம் மழையில் மழை பெஞ்சிருக்குன்னு பார்க்க கொஞ்சம் லைட்டாக மழையில் நனைஞ்ச மாதிரி தான் இருக்குது. குட்டிகள் நல்ல தெளிவு நல்ல அம்சமாக இருக்குது. அகத்துக்கீரை வந்து கொண்டு வந்துருக்காங்க. அகத்துக்கீரை வந்து ஹாய் அண்ணா, தங்க பாண்டியன் ஹாய் அண்ணா வணக்கம். அதாவது கல்யாணம் இதெல்லாம் எப்படி விற்பனை ஆயிடுச்சானே? அந்த பொட்டுலாம் எத்தனை குட்டிண்ணே கிடக்கு? மொத்தம் முப்பது குட்டி இருக்கா? எல்லாம் விற்பனை ஆயிடுச்சா? இருக்கா? விற்பனை ஆயிருச்சு. என்னென்ன விலைக்கு விற்பனை பண்ணியிருக்கிறீங்க?
இப்போ வந்து செம்பரி வந்து இன்னைக்கு சுமார் விலை சுமார் விலை தான், அவ்வளோ ஒன்றும் ஸ்பீடு இல்லை.
சுமார் விலை. சரிங்க சரிங்க.
ஆ இன்னைக்கு வந்து கடைசி ஆடி, கடைசி ஆடி, அதனால் வியாபாரிகள் வந்து ரொம்ப வரல, வரத்துகள் வரல, வரத்து கம்மி, ஆடு வரத்து கம்மி, வரத்து கம்மி.
கடைசி ஆடிங்கிறதுனால. சரிங்க. வரல, வரத்து கம்மி. சரிங்க, ஆடும் வரத்து கம்மி தான். ஜோடி இந்த பொட்டுக்குட்டி ஜோடி என்ன விலை சொல்கிறீங்க? அந்த பொட்டுக்குட்டி ஜோடி பதினஞ்சாயிரரூவா வந்துட்டு.
பதினஞ்சாயிரம் ரூபா
பாருங்க, ஜோடி பதினஞ்சாயிரரூவா ரேட்டு கம்மிக்கிங்களே.
அதெல்லாம் ஒம்பது கிலோ பத்து கிலோ தரத்துருங்க பொட்டு குட்டி
ஒம்பது கிலோ பத்து கிலோ தரத்தில் உள்ள குட்டி பதினஞ்சாயிரரூவா ஜோடி.
பதினஞ்சாயிரம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஆ ஆமாம்.
சரிங்கண்ணே, நம்ம பேருண்ணே?
என் பேர் முருகன், சாயல்குடி, அந்த ஊராட்சி மன்ற தலைவர்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே, ரொம்ப நன்றி.
ஆட்டி யாரும் பார்க்குறேன்.
ஆட்டி வியாபாரம் பார்க்குறீங்க. சரிங்க சரிங்கண்ணே, சொல்கிறேன். சூப்பர்ண்ணே. அதாவது அண்ணன் வந்து ரொம்ப விழிப்பாக பேசுகிறாப்புல. அதாவது அவங்க சொல்கிற ரேட்டு கணக்குப்படி பார்த்தீங்கன்னா குட்டி வந்து உயிர் எடைக்கு பத்து கிலோ இருக்கிற குட்டி இடம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கொடியாடு காட்டுங்க தலை. உயிரடைக்கு, அதாவது அந்த அண்ணன் சொல்கிற கணக்கு உயிரடைக்கு பத்து கிலோ இருக்கிற குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பதினஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ஜோடி பதினஞ்சாயிரரூவானா ஒரு குட்டி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கணக்காச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டிகள் எல்லாம் வந்து இன்றைக்கி விற்பனை வந்து அதிகமாகவே நடந்துட்டு இருக்குது. ஆனால் வாங்கினேன் குட்டிகள் வந்து அவங்க வந்து கம்மியாக ரேட்டு சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜோடி பதினஞ்சு ரூபா அப்படிங்கிற மாதிரி கணக்கு பண்ணும்போது வந்து நம்ம குட்டிகளோட ரேட்டு நம்மளே ஆவரேஜாக கணக்கு பண்ணி பார்த்தோம்னா குட்டிகளோட ரேட்டு வந்து அதிகமாக தான் இருக்குது. அந்த ரேட்டு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறாங்க. அது வந்து இன்றைக்கி கம்மி அப்படின்னா வந்து அது எப்படி சொல்கிறது, அவங்க சும்மா தான் சொல்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. யாரும் வந்து பேசுகிறப்போ சும்மா சொல்ல வேணாம், ஒரு பொருளுக்கு ஏற்ற விலையை சொல்லிட்டாங்கன்னா தான் பார்க்குறவங்களுக்கு வந்து என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குட்டி இந்த விலை இந்த விலை கொடுத்து வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும் நண்பர்களே. அதனால கரெக்டான ரேட்டை சொல்லிடுங்க. கொடியாடு குட்டி இருக்குது. ஒரு மூணு கிடா விற்பனை கொண்டு வந்துருக்காங்க. அகத்திக்கீரையை வச்சுட்டு அப்படியே பிடிச்சிட்டு நிற்கிறாப்புல அண்ணன், பார்த்தீங்கன்னாலே தெரியும். சந்தை நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குட்டிகளுக்கும் ஒவ்வொரு வரப்பான குட்டிகள் வந்து ஒரு விலையில விற்பனை ஆகும். ஒவ்வொரு குட்டிகள் ஒரு சில கம்மியான ரேட்டில் விற்பனை ஆகுது. இதெல்லாம் வந்து எட்டயபுரம் பொட்டு, இது இதெல்லாம் வந்து விற்பனை வந்து இன்னும் ஆகாமல் தான் இருக்குது. குட்டிகள் வந்து என்ன விலை, அதாவது இந்த மாதிரி வீடியோ போடுவதற்கு விவசாயிகளின் சார்பில் வாழ்த்துக்கள். அண்ணன் கருப்பு இருக்குமா அண்ணே? டைனி கொடியாடு காட்டுங்க அண்ணா, கொடியாடு காட்டுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரகம். அது இது நம்ம என்ன சொல்கிறதுனா மயிலம்பாடி இருக்குது, அதில் வெளிச்சி இருக்குது, நாட்டுக்குட்டி இருக்குது, எல்லாமே மொத்தமாக விற்பனை பண்ண கொண்டு வந்து சேர்த்து எடுக்கும்போது ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுத்த கருப்பு குட்டி காட்டுங்க அண்ணா. சுத்த கருப்பு வந்து எட்டயபுரம் சந்தையில் வந்து கொஞ்சம் கம்மி தான் வர்ற வரத்து. பத்து சந்தையில் வரும்போது சுத்த கருப்பு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மொத்தத்தில் ஆடு வந்து கம்மியான ரேட்டில் தான் வருது.
ஐயாவுக்கு வாங்கியிருக்கு.
ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு குட்டிகளும் ஒவ்வொரு விலையில வாங்குறாங்க, விற்கிறாங்க, விற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சந்தையில் வந்து எண்ணற்ற வியாபாரிகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பால் தரத்தில் உள்ள குட்டி, பால் குடி குட்டி, பால் கடிக்கிற குட்டி, அதாவது பொட்டு குட்டி காட்டுங்கண்ணா, பொட்டு குட்டி அதெல்லாம் பால் குடி குட்டியாக இருக்குது. எல்லாம் சின்ன சின்ன குட்டிகள், ஒன்றரை மாதம் குட்டி சைஸில் இருக்கும்னு நினைக்கிறேன். வெங்கடேஷ் வெங்கடேஷ் பொட்டுக்குட்டி காட்டுங்க ப்ரோ. பொட்டுக்குட்டி தான் நண்பா காட்டிகிட்டு இருக்கு பாருங்க. இதுவும் பொட்டுக்குட்டி தான். சந்தையில் வந்து பொட்டுக்குட்டிகளோட விலையும் சரி, வெள்ளாடுகளோட விலையும் சரி, ஒரு சில நேரம் ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல விலைக்கு விற்பனை ஆகிட்டு இருக்கும். ஒரு சில நேரம் விற்பனைகள் கம்மியாக இருக்கும். ஆனால் வந்து ரேட்டுகள் வந்து என்றைக்குமே குறைஞ்ச பாடாக தெரிஞ்ச மாதிரி இல்லை. பாருங்கள், பொட்டுக்குட்டி காட்டுங்க ப்ரோ, ஜோடி ப்ரைஸ் சொல்லுங்கள். அதாவது இப்போ ஒரு சிலவங்க கிட்ட நம்ம ஜோடி ப்ரைஸ் கேட்குறோம், அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவறான கருத்தை வந்து சொல்லிடுறாங்க. இதெல்லாம் பொட்டு குட்டி தான். இதில் வந்து கொடியாடுகள் குட்டிகள் இருக்குது, சுத்த கருப்பு குட்டிகளும் இருக்குது. பாருங்கள், ஆடு கன்னி ரகத்தில் ஒரு நல்ல மெயின் ஆடு. இதெல்லாம் வந்து குட்டி கன்னி ரகத்தை பாருங்கள். ஆடு என்ன ஒரு ஸ்பீடு, இன்னும் ஒரு தெளிவாக எப்படி வந்துட்டு இருக்குன்னு. கன்னி ரக ஆடு
இருங்கண்ணே.
எல்லாமே கன்னி ரகம் தான். எனக்கு வந்து கன்னி குட்டிகள் வந்து நிறையவே வந்திருக்கு. கொடியாடு குட்டியோட கன்னி குட்டிகள் வந்து வரத்துமே இன்னைக்கு நிறையவே நல்லா குட்டிகள் நிறைய கொண்டு வந்திருக்காங்க, விற்பனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. சுத்த கருப்பு ஒரு அண்ணன் கேட்டீங்க, சுத்த கருப்புல மூணு வச்சிருக்கிறாப்புல. மூணு சுத்த கருப்பு குட்டி பாருங்க. ஒரு தம்பி குட்டி வாங்கி கொண்டு போயிட்டு இருக்காப்புல. சந்தையில் வந்து ஓ என்ன ஆடுகள் குட்டிகள் வந்து எல்லாருமே மொத்த மொத்தமாக பார்த்து வாங்குவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி குட்டி தான் பாருங்க. பொட்டு குட்டி காட்டுங்க, ரேட் கேளுங்க ப்ரோ. பொட்டு குட்டி அதாவது ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மயிலம்பாடிகளாக இருக்கும், ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பொட்டு குட்டிகளாக இருக்கும். ரெண்டுமே வந்து பார்த்து நம்ம காட்டிக்கிட்டே இருக்கிறோம். இந்த அகத்தி வந்து மெயினாக இப்போ நல்லா குட்டிகளுக்கு வந்து நல்லா ஒரு உற்பத்தி ஆகிட்டு இருக்கு. ஜோடி இது ரெண்டும் பொட்டு தான். ஜோடி வந்து தெளிவாக இருக்குது. ஒரு ஜோடி இதுவும் பொட்டு குட்டி தான். குட்டி ஜோடி வந்து பதினாறு ரூபா ரேட்லேருந்து சொல்கிறாங்க. ஒரு குட்டி ஏழாயிரம் ரூபா ரேட்டே சொல்கிறாங்க அந்த குட்டியை. அந்த குட்டின்னு பார்க்கும்போது அது கொஞ்சம் சின்ன ரகத்தில் உள்ள குட்டி தான். ஏழாயிரம் ரூபா ரேட்டு சொல்கிறாங்க. ஏழாயிரம் ரூபா சொல்லும்போது அது ரேட் அதிகம் தான் அப்படிங்கிற மாதிரி தோணுது. இது எல்லாமே கொஞ்சம் நாட்டாடுகள் மாதிரி இருக்குது. நாட்டாடுகளில் வந்து பொட்டுக்குட்டிகள் இன்னைக்கு பொட்டுக்குட்டி வரத்து வந்து ரொம்பவே கம்மி. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பொட்டுக்குட்டிலாம் இந்த இடத்துல வந்து நிறையவே இருக்கும். இந்த மாதிரி குட்டிகள்லாம் வந்து ரொம்ப கம்மியாகவே தான் இருக்குது. அதாவது நிறைய நண்பர்கள் வந்து லைவ் வீடியோவில் ரேட் கேட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேக்ஸிமம் நிறைய நண்பர்கள் வந்து லைவ் வீடியோவில் வந்து பேச மாட்டாங்க. அதாவது பேச மாட்டாங்க மீன்ஸ் எப்படின்னா, அவங்க விலை வந்து ஒன்று சொல்லுவாங்க, விற்பனை பண்ணுற ஒன்று விலையை சொல்லுவாங்க. அந்த கரெக்டான விலையை வந்து அவங்க கரெக்டாக கடைசி வரைக்கும் நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. அதை பார்த்தோம்னா நம்ம மக்களுக்கு வந்து அது ஒரு அது ஏமாற்றம் மாதிரி ஆயிடக்கூடாது. அதுக்காக தான் வந்து நம்ம சொல்கிறது. இது எல்லாமே குட்டிகள் எல்லாம் எப்படி அகத்தியை சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க. நல்லா தெளிவாக இருக்குது, சூப்பராக நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கு. இதெல்லாம் வாங்கினா தான் என்னென்னு கேட்போம். ஆனால் இதெல்லாம் வாங்கியிருக்கீங்களா எப்படின்னு? கொடுக்க தான் கொண்டு வந்துருக்கிறீங்க. எத்தனை குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்கண்ணே?
இருபது குட்டி கொண்டாந்தோம்.
இருபது குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க.
ம் ஜோடி இருபத்தஞ்சி ரூபா சொன்னோம்.
ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க இந்த குட்டிகளை? ஜோடி இருபத்தி ஐயாயிரம் ரூபா சொல்கிறீங்க. என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
இருபத்தி ரெண்டு தான் கொடுத்துட வேண்டியா.
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபானா கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
இந்த குட்டிகள் ஜோடி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபானா அண்ணன் கொடுப்பேன் இருக்காப்புல. இதெல்லாம் என்ன மதிப்பு வரும், இட மதிப்பு அப்படின்னு பார்த்தா?
இடம் மதிப்பு இருபத்த இருபத்தஞ்சி இருபத்தேழு கிலோ வரும்.
இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்கும்.
உயிர் எடை இருபத்தேழு கிலோ வரும்.
நல்லா எல்லாமே நல்லா தரம், நல்லா சைஸான குட்டிகளாக இருக்குது. சரிங்கண்ணே, நல்லா தெளிவு என்னண்ணே?
ஆமாம்.
சரிங்கண்ணே, சூப்பர். ஒரு வெள்ளாடு ஒரு கருப்பாடு இருக்குது. இதெல்லாம் வந்து வளர்ப்புக்கு ஏற்ற இளங்குட்டிகள். இளங்குட்டிகள் அப்படிங்கிற பார்க்கும்போது வந்து குட்டிகள் வந்து ஒரு ரேட்டுகள், ஆடுகள் ஒரு ரேட்டுகள் அப்படிங்கிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் சின்ன சின்ன குட்டிகள், நல்லா தெளிவு நல்லா அம்சமாக இருக்குது. இதெல்லாம் சின்ன சின்ன சைஸ் வாரியான குட்டிகளாக இருக்குது. ஒரு குட்டி ஏழாயிரரூவா சொல்கிறாங்க. ஒரு குட்டி ஏழாயிரரூவா ரேட்டு சொல்கிறாங்க இந்த குட்டிகள். என்ன ரேட்னா கொடுப்பீங்க அப்படின்னு கேட்காங்க. ஒரு குட்டி ஏழாயிரரூவா ரேட்னா கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. குட்டி கொடியாடு குட்டி, இந்த அகத்தி சாப்பிட்டுட்டு இருக்க குட்டியெல்லாம் பாருங்க, சைஸ் என்ன மாதிரியா இருக்குன்னு. ஒரு குட்டி வந்து ஏழாயிரரூவா கணக்கில் சொல்லிகிட்டு இருக்காப்புல. ஏழாயிரரூவா கணக்கு அப்படிங்கும்போது வந்து இந்த குட்டிகளோட மதிப்பு வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறது, ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு குட்டி ஏழாயிரம்னா ஜோடி பதினாலாயிரரூவா கணக்காச்சு. இந்த குட்டி பார்த்தீங்கன்னா இதுவே வந்து அந்த ரேட் தான் சொல்லுவாங்க. ஏழாயிரரூவா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேட் தான் சொல்லுவாங்க. அதாவது நாலு குட்டி இல்லை மூணு குட்டி வந்து பார்த்திங்கன்னா, நாலு குட்டி வந்து பார்த்திங்கன்னா அவங்க நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கேட்குறாங்க. இவங்க வந்து ஒரு குட்டியோட ரேட்டு வந்து ஏழாயிரரூவா சொல்கிறாங்க. அப்படி மீறி கேட்குறப்போ நீங்கள் போங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நாட்டாடு கொடியாடு வந்து ஏகப்பட்ட அளவில் வந்து நிறைய ரேட் விற்பனை ஆகிட்டு இருக்கு, குட்டிகளாக இருக்குது. ஒரு சின்ன மூலி குட்டி வச்சுருக்காங்க பாருங்க. குட்டி ரொம்ப சின்னது, பால்குடி குட்டி தான். மக்கள் வேணும்னா வந்து பால்குடி குட்டிக்கு வேணால் வாங்கிட்டு போகலாம். நல்ல சைஸு, நெட்டு உயரமாக வளரும் போல். நல்ல ஒரு மூலி மூலிக்காத குட்டி, தெளிவாக இருக்குது. கிடா குட்டி நல்ல தெளிவு, நல்ல அம்சத்தில் இருக்குது. உடம்பு நல்ல செம்பருல புருவை, செம்பருல புருவை ஆடு. வணக்கம் சகோ, ரேட் ப்ரோ. பொட்டு குட்டி இது வந்து புருவை, புருவைக்கே கொம்பு முளைச்சிருக்கு. இந்த புருவைக்கு வந்து கொம்பு வந்து முளைக்காது அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா கொம்பு வந்து முளைச்சா நல்லது கிடையாது அப்படிம்பாங்க. கிடா குட்டிகள், பொட்டை குட்டிகள்லாம் வந்து நிறையாவே இருக்குது. குட்டிகள் வந்து எல்லாமே சைஸ் வரையாக கொடுத்துட்ருக்காங்க, விற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி மக்களோட வரத்து சந்தையில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான் மக்களோட வரத்து பாருங்கள்.